சிவாலயத்திலையும் போய் இதுக்கப்புறமாச்சும் பாருங்க, கொடிமரம் பலிபீடம் மாத்தி மாத்தி வச்சிருப்பாங்க. ஒரு கோயில்ல பலிபீடம் முன்னாடி இருக்கும், கொடிமரம் பின்னால இருக்கும். இன்னொரு கோயில்ல பெருமாள் கோயிலுக்கு போனீங்கன்னா கொடிமரம் முன்னாலையும் பலிபீடம் பின்னாலையும் வச்சிருப்பாங்க. இது எதை குறிக்கின்றது என்றால் இந்த உடலியல் வேறுபாடை குறிக்கும். அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பா நீங்க பெருமாள்கிட்ட போயிட்டீங்கன்னா அந்த ஸ்டேஜுக்கு பெருமாளோட வலது பக்கத்தில் தான் தாயார் சன்னதி இருக்கும். எப்படி சிவாலயத்துல இடது பக்கம் சக்தி இருக்கின்றதோ, ஆனா பெருமாளுக்கு வலது பக்கம் தாயார் சன்னதி இருக்கும். அப்போது நல்லா புரிஞ்சுங்க, பெண்களுக்கு வலது பக்கம் என்பது சக்தி நிலை, சக்தி தன்மை, இடது பக்கம் என்பது சிவத்தன்மை. இப்படிதான் உங்களோட சுவாச கலையும் ஓடிக்கிட்டு இருக்கு. ஐயா நீங்க சொல்றதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு அப்படின்னா இன்னொரு படி மேல போய் சொல்லலாம். சிவாலயத்துல உங்களுக்கு விபூதி கொடுப்பாங்க. விபூதியின் நிறம் வெள்ளை. பெருமாள் கோயில்ல குங்குமம் கொடுப்பாங்க. பெருமாள் கோயில்ல விபூதி கொடுக்க மாட்டாங்க. குங்குமத்தின் நிறம் சிகப்பு. ஆணோட உயிரணுவின் நிறம் வெள்ளை, பெண்களின் கருமுட்டை நிறம் சிகப்பு. சக்தியின் நிறம் சிகப்பு, சிவத்தின் நிறம் வெண்மை. தெளிவா புரிஞ்சுங்க. எங்க போய் என்ன வேண்டும்னே நம்ம ஆளுங்களுக்கு தெரியாது. பெருமாள் கோயிலையும் போய் காசு வேணும், சிவன் கோயிலையும் போய் காசு வேணும். எங்க எதை யாருகிட்ட என்ன கேட்கிறோன்னே தெரியாது. எனக்கு தேவை என்ன, எனக்கு வந்து வாண்டடுங்க ஐயா, நீங்க கறி மீன் கொடுத்தா என்ன, எனக்கு நீங்க சைவ சாப்பாடு போட்டா என்ன, எனக்கு பசிக்குதுங்கிறீங்களா? புரிதல் வேணுங்க ஐயா. எப்படின்னா ஒரு அலாட்டடு ஒரு பேங்க்ல வந்து ஒரு எஜுகேஷன் லோன் வந்து இந்தியன் பேங்க்ல கொடுக்குறாங்கன்னு வச்சுப்போம். நம்ம ஆளுங்க நேரா போய் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்ல நின்னுக்கிட்டு, நீயும் பேங்க் தானே, நீ கொடு எஜுகேஷன் லோன்னா எப்படி இருக்கு? எந்த பேங்க்ல அது கொடுக்கணும்னு ஒரு வரையறை இருக்கோ அந்த பேங்க்ல தான் அதை கொடுப்பாங்க இல்லையா? இந்த பேங்க்ல கொடுப்பாங்களா? இதுவும் பேங்க் அதுவும் பேங்க், இங்கேயும் பணம் இருக்கு அங்கேயும் பணம் இருக்கு, கொடுத்துருவாங்களா? கொடுக்க மாட்டாங்க. எல்லாத்துக்கும் ஒரு வரையறை. அதே மாதிரி பெருமாள் கோயிலுக்கு போனால் என்ன சக்தி உங்களுக்குள் வரும், சிவாலயத்திற்குள் சென்றால் என்ன சக்தி நமக்குள் நடக்கும், தெளிவு வரணும். வழிபாடு அழகா வச்சிருப்பாங்க. காலை வழிபாடு, காலையில வழிபாடுல சிறப்பு பெருமாள் கோயில் தெரியுமா? திருப்பள்ளி எழுச்சி. சிவன் கோயில்ல ஒண்ணுமே இருக்காது, சும்மா சாதாரணமா இருக்கும். பெருமாள் கோயில்ல தான் சுப்பிரபாரதம் போட்டு ரொம்ப கிராண்டா பாத்தீங்கன்னா துளசி தீர்த்தம் கொடுப்பாங்க. தாமரை இலையில் வெண்பொங்கல் வச்சு கொடுப்பாங்க அந்த காலத்துல. பட் இன்னைக்கு அதெல்லாம் போயிடுச்சு. தாமரை இலையில் வெண்பொங்கல் வச்சு கொடுத்தாங்கன்னா அந்த சூடான வெண்பொங்கல் தான் வச்சு கொடுப்பாங்க. வச்சு கொடுத்தாங்கன்னா தாமரை இலையின் சாறு அந்த வெண்பொங்கல்ல வந்து ஏறிடும். அதை சாப்பிட்டுட்டு துளசி தீர்த்தம் 3 முறை குடிக்கணும். இன்னைக்கு ஐயர் ஒரு முறை தான் கொடுக்குறாங்க, அது வேற. அது பிராமண வாழ் போனாங்கன்னா மட்டும்தான் 3 தடவை கொடுக்குறாங்க, அதையும் பார்த்தாச்சு.
ஏன்னா ஐதீகம் தெரியல, பட் அங்க இருக்கிற கூட்டம் மக்களை வந்து அவங்களையும் நான் குறை சொல்லலாம் மாதிரிலாம் இல்லை, யாரையும் நான் குறை சொல்ல மாட்டேன். நீங்க கேட்டீங்கன்னா அவங்க கொடுப்பாங்க. நம்மளுக்கு தான் என்னன்னே தெரியாது, அதை ஏன் குடிக்கிறோன்னே தெரியாது, அது குடிச்சா நடக்கும். ஐயா துளசியை வந்து இப்ப வந்து கோயில்ல வந்து குடுக்குறாங்க, வாங்காதீங்க. வாங்குனீங்கனால அதை சாப்பிட்றாதீங்க. வாங்கி வேணா கையில வச்சு வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து வச்சிருங்க. துளசியை நீங்க டைரக்டா சாப்பிட்டா உங்க ஸ்கின்னுல வந்து தேமல் வந்துடும், தோஷம் இருக்கு, மலச்சிக்கல் வந்துடும். எல்லாரும் என்ன பண்றதுன்னா அந்த துளசியை அவங்க கொடுத்துட்டாங்கன்னா பெரிய விஷயம், எனக்கு பெருமாள் கோயில கூட துளசி கொடுத்துட்டாங்க அப்படின்னு வாயில பேசிக்கிட்டே வாயில வைக்கிறது. துளசியை தீர்த்தமாகத்தான் எடுக்க வேண்டும். அப்படி நான் ஒரு இடத்துல போய் நான் ஏற்கனவே பேசும்போது சொல்லிட்டேன். உடனே என்ன பண்ணிடுறது, ஒரு செப்பு பாத்திரத்தை வீட்டுல வச்சுக்கிட்டு துளசியை பிச்சுட்டு வந்து போட்டுட்டு அதையே குடிக்கிறது. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. துளசியை நீங்க 3 கரண்டி அவ்வளவுதான் குடிக்கணும் ஒரு நாளைக்கு. மெடிசன். எனக்கு சுகர் இருக்குன்னு 10 மாதிரி வேணா போடுவீங்களா? ஒவ்வொரு வேளையும் தானே ஒவ்வொரு மாத்திரை போடுறீங்க. அது மாதிரிதான் துளசி என்பது ஒரு மெடிசன். அந்த துளசி தீர்த்தத்தை காலையில் குடித்து அந்த வெண்பொங்கலில் தாமரை இலையின் வெண்பொங்கல்ல சாப்பிட்டீங்கன்னா இன்னைக்கு ஒரு நாள் நீங்க வேலை செய்யறதுக்கு உண்டான உங்களுக்கு உடல்ல எல்லா சக்தியும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வெண்பொங்கலும் தாமரை இலையும் உங்களோட ஹார்ட்டோட இயக்கத்தை வந்து அறிவியல் ரீதியா நல்லது பண்ணுச்சு. ஐயா ஆன்மீகம் எல்லாமே அறிவியல் தான். அதான் மீண்டும் மீண்டும் அதுதான் இதுல சொல்லிக்கிட்டே வந்துகிட்டு இருக்கு. கோயில்லாம் சும்மா கிடையாது. கோயிலை உருவாக்குவது சித்தர்கள் தான். ஸ்ட்ரக்சர் போட்டு கொடுத்தது சித்தர். மயனோட சிற்ப சாஸ்திரத்தை தான் ஆலயம் வடிவமைக்கப்பட்டது. மயன் வந்து யாருன்னா வானவர், நாரத மாமுனிவரின் ஸ்ரீகார புத்திரர். மயன் கட்டின கடைசி கோயில் வந்து திருவாரூர் கோயில். கட்டியும் கட்டாமல் முக்காவாசி தான் கட்டி இருக்கும் போதே அவருக்கு அழைப்பு வந்து போயிட்டாரு. இது உண்மையா உண்மையா பொய்யா அப்படிங்கிற ஆய்வுக்கு மேற்கொண்டு நம்ம தேவையில்லாம நாட்களை செலவு பண்ணாமல் அனுபவிச்சு பார்ப்போமே. போய் தான் பாருங்களேன், அதுல என்ன நடக்க போகுது, போய் அந்த சக்திகள் என்ன. அப்ப காலையில ஒரு மனிதன் வேலை செய்யணும், இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லா நான் இயங்கணும், என்னோட இயக்கம், எனக்கு சக்தி வேணும்னா அதுக்கு யாருக்கு கொடுக்க முடியும்? பெருமாள், பெருமாளோட ஆற்றல். அதனாலதான் பெருமாள் கோயில்ல காலையில வந்து திருப்பள்ளி எழுச்சி சூப்பரா இருக்கும். சிவன் கோயில்ல பெருசா இருக்காது. அடுத்து பாத்தீங்கன்னா நான் நைட்டு, நான் இன்னைக்கு ஃபுல்லா வேலை செஞ்சுட்டேன், நான் இன்னைக்கு நைட்டு நான் ரெஸ்ட் எடுக்க போறேன், நாளைக்கு விடியுமோ விடியாதோ தெரியாது, நான் தூங்க போறேன். நான் இன்னைக்கு தூங்குறதே என்னோட கடைசி தூக்கமா கூட இருக்கலாம், யாருக்கு தெரியும் நாளைக்கு விடியும்னு. அப்போ யார் காக்கும் கடவுளான விஷ்ணுவை காலையில் தொழுதோம், ஒரு நாள் ஃபுல்லா காத்துட்டார். அடுத்து யாரு? அழிக்கும் கடவுள் ருத்ரன், சிவன். அந்த ருத்ரன் அப்படிங்கிறவர் தான் நம்ம போய் என்ன பண்றோம், அர்த்தசாமம். அர்த்தசாமம் எங்க ஃபேமஸ்? பெருமாள் கோயில்ல போய் பாருங்க, ஒண்ணுமே இருக்காது நைட்ல, டக்குன்னு மூடிடுவாங்க. ஆனா சிவன் கோயில்ல பாருங்க, ஒண்ணு ஒண்ணா பண்ணுவாங்க. அர்த்தசாமத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு அபிஷேகங்கள் பண்ணி சிவனை எடுத்துட்டு போயிட்டு சிவன் ஆலயத்திலிருந்து அம்பாள் ஆலயத்துல தான் பள்ளியறை இருக்கும். பள்ளியறைக்கு கொண்டு வந்து வைப்பாங்க. வச்சு அங்க ஒரு சில பாடல்கள் எல்லாம் பாடிட்டு அங்க பால் கொடுப்பாங்க. முடிச்சா அங்க வந்து கொஞ்சம் சாதம் கொடுப்பாங்க. இது வந்து ஒரு வைபவம், வழிபாடு. அந்த சாமத்திற்கே பேரு பாருங்க, அர்த்த சாமம்னு பேரு. அதுல ஒரு அர்த்தம் இருக்கு. அதான் நீங்க அங்க புரிஞ்சுக்கணும். அர்த்த சாமம் ஏன் கும்பிடுறோம், அங்க என்ன நடக்குது, எது நடப்பதனால் ஒரு அர்த்தம் இருக்கின்றது, அதுல தெரியாது. அங்க போய் என்ன பண்றது, உடனே நம சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க அப்படின்னு யாராச்சும் ஒருத்தர் பாடுவாரு. நம்ம ஆளுங்க அப்படி பேக்க பேக்க தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவருக்கும் இறைவா போற்றி. அது சொல்றது கூட பாத்தீங்கன்னா ஒரு கம்பீரமே இருக்காது. எப்படா முடிப்பீங்க, வீட்டுக்கு போகணும்டா. அடுத்து அந்த முடிச்ச அடுத்த 10 செகண்ட்ல பார்த்தோன்னா அங்க கூட்டம் ஒண்ணுமே இருக்காது. இந்த சாதத்தை வாங்குறாங்களோ இல்லையோ அடுத்து வீட்டுக்கு போயிடுவாங்க. என்ன நடக்குது கொஞ்சம் புரிஞ்சுங்க ஐயா. ஆன்மீகங்கிறது உணரணும். ஒவ்வொரு செகண்டும் நீங்க உணரணும். உணர்றதில் தான் ஆன்மீகம் இருக்கு. இதெல்லாம் வெறுமனே ஒரு சடங்கு சம்பிரதாயமாக இன்னைக்கு போயிடுச்சு. பள்ளியறை வழிபாடு, அர்த்த சாமம். அந்த அர்த்த சாமத்துல நல்லா புரிஞ்சுங்க. சிவன் அம்பாள்கிட்ட எடுத்துட்டு வராங்க. சிவத்தன்மை சக்தி தன்மையுடன் கலக்கும் பொழுதுதான் ஒரு நிலை மாறுது. அதான் அர்த்தமுள்ள சாமமா மாறுது. சிவனை அம்பாளிடம் எடுத்து வருகின்றார்கள். அந்த அறைக்கு பேர் என்ன? பள்ளி அறைன்னு பேரு. பள்ளிக்கூடத்துல என்ன சொல்லி கொடுப்பாங்க? பள்ளிக்கூடத்தில் என்ன சொல்லி கொடுப்பாங்க? பாடம் சொல்லி கொடுப்பாங்க. நம்முடைய ஆலய பள்ளி அறையில் உங்களுக்கு சாகா கல்வி கற்பிக்கப்படுகின்றது. கேட்டீங்களே, டெத்லெஸ் சாகா கல்வி ஞானம் உங்களுக்கு பள்ளி அறையில அதான் நம்ம சொல்லி கொடுத்தாங்க. அது இன்னைக்கு தெரியல யாருக்கும். அது ஒரு வெறும் சடங்கா போயிடுச்சு. நாங்கள் சொல்லித் தருகின்றோம் பள்ளி அறையின் ரகசியத்தை. பள்ளி அறையில் சிவனை எடுத்துட்டு வந்து அம்பாலோட வச்சு அந்த ஊஞ்சல் ஆடுவாங்க. இந்த ஊஞ்சல் மாதிரி ஒண்ணு வச்சு ஆட்டி விடுவாங்க. அப்புறம் தீபாரதனை காட்டுவாங்க. தீபாரதனையில பாருங்க, சரம், அதுக்கப்புறம் அஞ்சு தீபம் ஏத்துவாங்க. அப்புறம் ஒரு தீபம். ஏன் ஏத்துறாங்கன்னா ஐயருக்கே தெரிய மாட்டேங்குது. எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஆகமத்துல இருக்குங்க, நாங்க செய்யறோங்கிறாங்க. உங்களோட உயிரின் தத்துவம் தான் அந்த ஜோதி. இப்ப எல்லாத்தையும் கனெக்ட் பண்ண, நான் சொன்னது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பாருங்க, ஒரு சயின்ஸ் இருக்கும் அதுல. அப்ப சிவம் என்பது என்ன? நல்ல இந்த இடத்துல நல்லா புரிஞ்சுங்க. சிவம் என்பது என்ன? நம்மளோட எந்த பகுதி? ஆண்களுக்கு வலது பக்கம், பெண்களுக்கு இடது பக்கம்.
இந்த சிவத்தன்மையானது சக்தி தன்மையுடன் இரண்டர கலந்தால் சாகா கல்வி. அப்ப நம்ம உடம்பு எப்படி இருக்கு? சிவமும் சக்தியுமாக இருக்கு. பட் ஆண்களுக்கு வலது பக்கம் சிவமாகவும் இடது பக்கம் சக்தியாகவும் இருக்கின்றது. பெண்களுக்கு அப்படியே மாறி இருக்கு. வலது பக்கம் சக்தியாகவும் இடது பக்கம் சிவமாகவும் இருக்கு. இந்த இடது பக்கம் இருக்கக்கூடிய சிவனை வலது பக்கம் இருக்கக்கூடிய சக்தியுடன் இரண்டர கலந்தால் அந்த நிலைக்கு பேரு அர்த்தநாரீஸ்வரர் தத்துவம். நீங்க சிவன் கோயில்ல பின்னால கும்பிட்டுட்டு வரும்போது சிவனோட கருவறை மண்டபத்துக்கு பேக் சைட்ல அர்த்தநாரீஸ்வரர் சிலை இருக்கும் பாத்தீங்களா? சிவன் பாதி சக்தி பாதி இருக்கும். என்ன எதுக்கு? அதுல நம்ம ஆளுங்களுக்கு விளக்கேத்த தான் தெரியும். அதுலயும் ஹை ஸ்பெஷலி போய் அதுல ஒரு கையை வச்சு இப்படி கும்பிட்டுட்டு வரதான் தெரியும். அதுல என்ன அர்த்தநாரீஸ்வரர், அதுலயும் ஒரு அர்த்தம் இருக்கு பாருங்க. அர்த்த நாரீஸ்வரர் என்ன அர்த்தம் இருக்கு? நம்முடைய உடலே ஆணுக்கும் பெண்ணுக்கும் தான் பிறந்திருக்கு. ஐயா இங்க யாரும் முழுமையான ஆணும் கிடையாது, முழுமையான பெண்ணும் கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க. ஒரு தாய்க்கும் ஒரு தகப்பனுக்கும் தான் ஒரு தேகம் வருகின்றது. ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் தான் தேகம் வருது. பர்சன்டேஜ் தான் டிஃபரெண்ட். 75% ஆண் தன்மையும் 25% பெண் தன்மையும் சேர்ந்ததுதான் ஒரு ஆண்.
நான் ஏற்கனவே தியானம்லாம் செஞ்சுருக்கேன். ஆனால் எனக்கு இந்த அளவுக்கு விரிவாக்கமாக சொல்லி கொடுத்தது இவர் தான். இந்த தியானத்தில் வந்து பார்த்திங்கன்னா தன்னையும் அறியாமல் ரொம்ப அனுபவித்து பண்ண தியானமாக இருந்தது. அது இல்லாமல் இத்தனை ஒரு 8 மணி நேரம் இங்கே உக்காஞ்சிருப்போம் அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியாது. ஏன்னா என்னோடய வேலை அந்த மாதிரி. ப்ளஸ்ஸு வேலையை விட நான் வேறு எங்கன்னா சுற்றுறது தான் அதிகமாக இருக்கும். இங்கே வந்து இவ்வளோ நேரம் உட்காந்து தியானம் பண்ண இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் இருந்தது இங்கே.
75% பெண் தன்மையும் 25% ஆண் தன்மையும் உள்ளதான் ஒரு பெண். ஏன்? கோபம், கரடு முரடான கம்பீரமான குணம், இது எல்லாமே வந்து ஆண் தன்மைன்னு வரையறுக்கப்படுது சக்தி நிலைகள்ல. பெண்களுக்கும் கோபம் வருதே, அந்த கம்பீரங்கள் வருகின்றது. பெண் தன்மைக்கு என்ன சொல்றோம்? அழுதல், அமைதியாக இருத்தல், அழுதல், அழுங்குணங்கள், இதெல்லாம் பெண் தன்மைன்னு சொல்லுவோம். ஏன்பா எப்ப பார்த்தாலும் பொம்பளை மாதிரி அழுதுகிட்டே இருக்க அப்படின்னு நம்ம வழக்கு சொல்லே சொல்லுவோம். அப்ப ஒரு ஆணுக்கும் அழுகை வருகின்றது, ஒரு ஆணுக்கும் அமைதி நிலவுகின்றது. அப்ப ஒரு ஆணுக்குள் ஒரு பெண் இருக்கின்றான், ஒரு பெண்ணுக்குள் ஒரு ஆண் இருக்கின்றாள். அப்ப இதைத்தான் இங்க பள்ளி அறையில சொல்றாங்க. அங்க அந்த பள்ளி அறையில என்ன டீச் பண்றாங்க? நமக்குள்ளார இருக்கக்கூடிய சிவனையும் சக்தியையும் ஒன்று கலக்கணும். இது ஒரு லெவல். ரெண்டாவது லெவல், நமக்குள்ளார உயிர் இருக்கு. இப்ப காமன் ஃபேக்ட், நமக்குள்ள எல்லாருக்கிட்டையும் உயிர் இருக்கு. அந்த உயிருக்கு ஆண் பெண் தன்மைகள் கிடையாது. உடலுக்கு தான் ஆண் பெண் என்கின்ற பாகுபாடு உள்ளது. உயிர் வந்து ஒண்ணுதான், உயிர் உயிர் தான். இந்த உயிர் எல்லாமே சக்தி அப்படின்னு வச்சுப்போம். இந்த உயிர் இந்த உடலில் நிலையாக இருப்பதற்கு என்ன காரணம்? இந்த சுவாசம் ஓடிக்கிட்டு இருக்கு. மூச்சு நின்று போச்சுன்னா செத்து போயிடுவாங்க இல்லையா? பட் மூச்சு மட்டும் காரணம் அல்ல, இந்த காற்றுடன் இன்னொரு ஒரு சக்தி வந்து உள்ளார போகுது. அது பேர் பிராணன்னு சொல்றோம். ஒரு சக்தி ஒண்ணு உள்ள சயின்டிபிக்கலுங்கய்யா. இப்ப நான் பேசுறது எல்லாமே அறிவியல். அறிவியல்ல ஒரு சயின்டிஸ்ட் சொன்னது என்னன்னா, காற்றுடன் ஒரு சக்தி உள்ளார ஏதோ இன்னொன்னு ஒண்ணு சேர்ந்து உள்ளார போகுது, பட் அது ரிட்டர்ன் வெளில வரல, அது உள்ளாரையே தங்கிக்குது அப்படி என்பது அறிவியல். அது என்னன்னு என்ன கண்டுபிடிக்கல. அத சித்தர்கள் அன்றைய காலத்திலேயே பிராணா சக்தி, இறை சக்தி. அப்ப இறை சக்தி இந்த காற்றுடன் உள்ளார போய் தான் இந்த உடலும் உயிரும் இருப்பதற்கு காரணமாக இருக்கு. அப்ப நம்முடைய உயிரான சக்தி, இந்த உயிர் இருக்கு, சிவம் வந்துட்டு வந்துட்டு போகுது. சிவம் மூச்சு வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருக்கு. மூச்சு வந்துட்டு வந்துட்டு போதா? மூச்சு வந்துட்டு வந்துட்டு பார்த்தா உயிரோட உட்காந்துருக்கீங்க. இருக்கா இல்ல எனக்கே தெரியலையே ஐயா. கேக்குதா பின்னால? உயிர் இருக்கா இல்லையா? மூச்சு ஓடுதா ஓடலையா? ஓடுதா ஐயா? கேட்கிற பதில் சொல்லுங்க ஐயா. இப்ப எல்லாருக்கும் ஓடுதா நின்னு போச்சா? ஓடிதான் இருக்கா? சரி, எங்க என்னிட்ட வந்துட்டீங்களோ நின்னு போச்சோன்னு நினைச்சேன். இல்ல, ஏன்னா உண்மைங்கய்யா, எனக்கு ரொம்ப பரிச்சயமான ஒரு இடம் தான் மெய்வழி சாலை அப்படின்னு சொல்லி மெய்வழி சாலை ஆண்டவர்கள்னு இருந்தாங்க. ஆண்டவர் இப்ப நிர்விகல்ப சமாதியில இருக்காங்க. சித்த புருஷர், மகா சித்த புருஷர் தான் அவரு. அவர்கிட்ட உண்மையில் நேர்ல அனுபவம் கண்டவர்கள். அவரோட 10 அடிக்குள்ளார நீங்க போயிட்டீங்கன்னா உங்க சுவாசம் நின்னுடும், பட் நீங்க உயிரோட தான் இருப்பீங்க. இது அனுபவிச்சவங்க இருக்காங்க இன்னைக்கு. நீங்க இப்ப வாசி யோகம் வந்து ஏதோ கத்துக்கணும் கத்துக்கணும்னு ஆசைப்படுறீங்களே, அவர்கிட்ட போனாலே வாசி சித்தி. ஆமா, மெய்வேலி சாலையில அந்த மாதிரி ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி காட்டினார் ஒரு சித்தர். எந்த ஒரு உபாயம் இல்லை, நீ அயோக்கியனாரு, உனக்கு சுவாசத்துல நுரையீரல் லங்ஸ் ப்ராப்ளம் இருக்கலாம், உனக்கு கிட்னில ப்ராப்ளம் இருக்கலாம், யாரு போய் அவரோட 10 அடி டிஸ்டன்ஸ்குள்ளார நீங்க உள்ளார போய் நின்னுட்டீங்கன்னா சுவாசம் நின்னுடும், பட் நீங்க உயிரோட பேசிக்கிட்டு இருப்பீங்க. அப்படிலாம் வாழ்ந்து காட்டியிருக்காங்க. அப்போ இந்த சுவாசமானது வந்துட்டு போகுது இல்லைங்களா? அதான் சித்தர்கள் சொல்லுவாங்க, வருவதையும் போவதையும் மனத்தில் வையே, வருவதும் போவதும் வாசியாகும், வானில் வரும் ரவிமதியும் அதுவே ஆகும் அப்படின்னு சித்தர்கள் சொல்றாங்க. அப்ப வருவதும் போவதும்னதும் நம்ம ஆளுங்க உடனே இந்த மூச்சு தானங்க நாங்க உடனே பிராணாயாமம் பண்ணிட்டோம், அது கிடையாது. மூச்சுடன் இன்னொரு பொருள் வருகின்றது, அந்த பொருள் விரயமாகின்றது, அந்த பிராணாசக்தி.
அதான் இப்ப நம்ம மூன்றாவது கண்ணில் செஞ்சு காட்டணும். வாசி யோகம் என்பது மூக்குக்கு வெளியே மூச்சு ஓடாமல் நாம் எவ்வளவு நேரம் வேணுமானாலும் உட்கார்ந்துருக்கலாம். அப்ப என்ன நடக்கும், இந்த காற்று உள்ளார போகாது, காற்றுல இருக்கக்கூடிய பிராணாசக்தி மட்டும் நமக்குள்ளார போயிட்டு இருக்கும். அப்படிதான் மண்ணுக்குள்ளார போட்டு நீங்க புதைச்சிட்டீங்கன்னா அவங்க அப்படியே உட்காந்துருப்பாங்க. ஏன்னா பிராணன் மண்ணுலயும் இருக்கு, பஞ்சபூதத்திலயுமே பிராணன் இருக்கு. இப்ப காற்றுல இருக்கிறத நம்ம ரிசீவ் பண்றோம். ஜலசமாதி அடைகிறாங்கல்ல தண்ணிக்குள்ளார போய், அந்த விட்டல் சமஸ்தானம் அவங்க பாத்தீங்கன்னா அந்த ஐயா பாத்தீங்கன்னா ஜலசமாதி அடைஞ்சாரு கங்கையில. கடைசி வரைக்கும் பாடி கிடைக்கல. அந்த ஒரு 10 பாடல் தான், நான் அந்த குறிப்பு சொல்லணும்னு ஒரு விருப்பம். 10 பாடல் தான், பெருமாளோட 10 அவதாரம், 10 பாடல். ஜோஜோன்னு வரும் அந்த பாட்டு, நீல நிற நீல ஜோஜோ அப்படின்னு வரும். அந்த ஒவ்வொரு 4 4 லைன் தான் ஒவ்வொரு பெருமாளை பாடிக்கிட்டே அந்த 10 10 லைன் பாத்தீங்கன்னா ஒரே ஒரு துண்டு தாங்க கட்டியிருப்பாரு அவரு. அப்படியே பாடிக்கிட்டே கங்கையில இறங்குறாரு, அப்படியே கரையுது உடம்பு. கரெக்டா 10வது அவதாரத்தை பாடுவாரு, அப்படியே கரைஞ்சிட்டாரு. ஃபாலோவர்ஸ் பெரிய பெரிய ஆளுங்க, ஹெலிகாப்டர் வச்சு என்னென்னமோ சல்லடை போட்டு கங்கையில தேடினாங்க, பாடி கரைஞ்சிடுச்சு. ஜல சமாதின்னு பேர் அது. உடல் வந்து அப்படியே கரைஞ்சிருது. ஏ இப்ப வாழ்ந்தவங்க ஐயாவோட போட்டோ எல்லாம் இருக்கு. ஐயா இது எல்லாமே ஆன்மீகத்துல சாத்தியம், இந்த உடம்புல சாத்தியம். எல்லாரும் பல பேர் சொல்றாங்க இதெல்லாம் சாத்தியம் இல்லை அப்படின்னு. இப்ப வாழ்ந்து காட்டியிருக்காங்க, ஆதாரம் இருக்கு எல்லாத்துக்குமே. அப்போ இந்த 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 விஷயத்த நல்லா பாருங்க. அப்போ இந்த காற்றில் இருக்கக்கூடிய பிராண ஆற்றல், பிராணா சக்தி நமக்குள் சென்று ஒரு நிலைப்பாடு நிலைப்பட்டுருச்சுன்னா, அதனாலதான் ஊஞ்சல் ஆட்டி காட்டுறாங்க. ஊஞ்சல் எதுக்கு ஆட்டி காட்டுறாங்க? இந்த சுவாசத்துக்காக தான். இந்த சுவாசம் வந்துட்டு வந்துட்டு போகுது இல்லையா, அதுக்காக தான் ஊஞ்சல் ஆட்டி காட்டுறது. ஏன் எல்லாமே அர்த்தம் இருக்குங்கய்யா கோயில்லாம். இந்த கோயில்ல பள்ளி அறையில இந்த ஊஞ்சலை ஏன் ஆட்டி காட்டுறாங்கன்னா அந்த சுவாசத்துக்காக தான். இந்த சுவாசம் வந்துட்டு வந்துட்டு போகுது. அப்ப வெளியில இருந்து அம்பாள்கிட்ட எடுத்துட்டு வரணும். அதான் அந்த வெளியில இருக்க காற்று வந்து உள்ளார வருது, பிராணாசக்தி. இந்த பிராணாசக்தி உள்ளார வந்ததும் இந்த உயிர் என்ன ஆகுது, இந்த உயிரோட ஒன்று கலக்குது. அதான் பள்ளியறை. இந்த உயிரோட ஒன்று கலக்க வச்சு அதை நித்தியமாக்கிட்டோம்னா 24 மணி நேரமும் அது நமக்கு நடந்துச்சுன்னா அதற்கு பேர் தாங்கய்யா சாகா கல்வி. இதுதான் டெத்லெஸ். டெத்லெஸ்னா என்னமோ நினைச்சிட்டு இருந்தீங்கல்ல, சாகா கல்வி, சாகா கால் வேகா தலை போகா புனல் சித்தர் சொல்றாங்க. டெத்லெஸ்னா என்னமோ வள்ளலார் ஐயா வந்து சாகா கல்வின்னாரு, மரணமிலா பெருன்ப பெருவாழ்வுனாரு. இவ்வளவு தாங்கய்யா உங்களுக்கு கோயில்லையும் அதாங்கய்யா காட்டினாங்க, கோயில்ல தானே காட்டுறாங்க. இதுதான் பள்ளியறை. இப்ப பள்ளி அறையில பாடம் சொல்லி கொடுத்தாச்சா, இனிமே பார்க்கும்போது என்ன தோணும்? இனிமே போய் அர்த்த சாமத்துல என்ன தோணும் நம்மளுக்கு? தத்துவம் தோணணும், இந்த உணர்வு வரணும். அப்ப அதை பார்க்கும் போதெல்லாம் நம்மளுக்கு குத்தணும் ஒரு உணர்வு. நம்ம சீக்கிரம் நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய சிவனையும் சக்தியும் ஒன்று கலக்க வைக்கணும். அப்ப நம்ம வந்து டெத்லெஸ்க்கு போயிடலாம். அதுதான் இங்க சொல்லி கொடுத்துருக்காங்க. அது ஒரு பள்ளிக்கூடம்.
பெருமாள்கிட்ட ஏன் குங்குமம் கொடுக்குறாங்கன்னா அது வந்து சக்தி தலம். சிவன் கோயில்ல ஏன் கொடுக்குறாங்கன்னா அது ஒரு ஆண் தன்மை வாய்ந்த தலம். நம்மளுக்கு மோட்சத்தை கொடுக்கக்கூடியது என்ன? சிவம் தான். சிவம் தான் இறுதி நிலை. ஏன் அந்த இறுதி நிலையான சிவம் நமக்குள் சக்தியுடன் இரண்டரை கலக்கும் பொழுதுதான் நம்முள் கலக்கும் போது. அப்படி வச்சுங்களேன், சிற்சபையில் பொற்சபையை கலக்கும் போதுன்னு வச்சுங்களேன். சிற்சபையும் பொற்சபையும் கலந்தால் ஞான சபை தோன்றும். வள்ளலார் தானே சொன்னாரு, சிற்சபையில் பொற்சபையில். தெளிவா அந்த இடத்துல புரிஞ்சுங்க. இந்த டைரக்ஷன் நம்ம தலையில என்னவா இருக்கு? அந்த ஆற்றல் மையம் தலையில என்ன இருக்கு? இந்த ரெண்டு ஆற்றல் மையம் தலையில தான் இருக்கு. அதுதான் பிட்யூட்ரி பீனியல் கிளாண்டுன்னு ரெண்டு கிளாண்டா இருக்கு. அதான் Sithargal வலதுகண் சூரியன் இடதுகண் சந்திரன் சொன்னதும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஞானவான் என்ன பண்ணிட்டாரு, வலது கண் சூரியன் இடது கண் சந்திரன். அப்போ வந்து இதுக்குள்ளாரதான் போய் நாங்க வந்து ஆன்மீகத்தை அடையணும். எந்த சித்தனும் இந்த ஊனக்கண்ணை பத்தி பேசல. முதல்ல நல்லா புரிஞ்சுங்க. Sithargal எல்லாமே பரிபாசை. அவங்க சொல்றது இந்த கண். ஏன்னா இது வந்து ஏற்கனவே சொல்லிட்டாங்க, நெற்றிக்கண் பிடரிக்கண் உச்சிக்கண்ணு சொல்லியாச்சு. முக்கண்ணனுக்கு அர்த்தம் என்னன்னா, எல்லாரும் என்ன நினைச்சுக்கிறீங்க, மூன்று கண்ணுன்னது இந்த ரெண்டு கண்ணு இந்த ஒரு கண்ணு நினைச்சுக்கிறாங்க. அப்படி அல்ல. முக்கண் அப்படின்னு சொல்றது, மூன்று கண் அப்படின்னு சொல்றது பிடரி கண் அப்படின்னு சொல்லக்கூடிய பீனியல் கிளாண்ட், நெற்றிக்கண் அப்படின்னு சொல்லக்கூடிய பிட்யூட்டரி கிளாண்ட், இன்னொரு உச்சிக்கண் அப்படிங்கிறது துரியாதீத நிலைன்னு பேர் அதுக்கு. வள்ளலார் சொல்வாரு, துரிய மலை மேல் உள்ளதொரு ஜோதி வள நாடு. துரிய மலைக்கு மேல் உள்ளதொரு ஜோதி வள நாடு. அப்ப இந்த மலை இதான் மலை, துரிய மலைன்னு பேர் இருக்கு. இந்த மலைக்கு பேர் என்ன? இந்த சிரசுக்கு பேரு துரிய மலை. துரிய மலை மேல் உள்ளதோர் ஜோதி வள நாடு. அவர் சொல்லக்கூடிய அருட்பெரும் ஜோதி நாடு எங்க இருக்கு? இதுல இருந்து இந்த சிரசுல இருந்து 12 அங்குலம் மேல இருக்கு. வள்ளலார் என்ன சொல்றாரு, ஆன்மீகம் எங்க ஐயா துவங்குகின்றதுன்னு கேட்கும்போது வள்ளலார் சொல்றாரு, துரியத்தை கடக்கும் பொழுதுதான் ஆன்மீகமே ஆரம்பிக்குதுங்கிறாரு. ஆன்மீகவாதிகளே, நீங்கள் எல்லாம் ஆன்மீகவாதிகளா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எல்லாரும் ஆன்மீக வியாதிகளாக இருந்து கொண்டு ஆன்மீகவாதின்னு சொல்றோம். ஆன்மீக அனுபவம் துவங்குவதே துரியாதீதத்தை கடந்த பின்புதான் துவங்குகின்றது. அப்புறம் இதெல்லாம் என்னங்கய்யா இங்க நடக்கிறதெல்லாம்? இதுதான் கர்மங்கள். இந்த கர்மங்களை தான் இந்த சிகரத்தை நீங்க ஒண்ணு ஒன்னா கடந்தீங்கன்னா இந்த மலையை கடந்து அந்த ஜோதிவல் நாட்டுக்கு போகலாம்.
ஐயா, அந்த ஒவ்வொரு மலையை, இந்த ஒவ்வொரு மலைன்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு சக்கரத்தையும் நாம் சரி செய்யும் பொழுது, ஒவ்வொன்றா நம்ம கிளீன் பண்ணும் போது, அதை மாற்றும் பொழுது, சக்தி கொடுக்கும் பொழுது, அதற்கு உங்களுடைய ஒவ்வொரு வியாதிகள், உங்களுடைய கர்மங்கள், ஊழ்வினைகள் படிப்படியா குறைஞ்சிக்கிட்டே போயிடும். இது எல்லாம் போயிட்டு இங்க வந்ததும் நம்ம ஆளுங்களுக்கு பெரிய விஷயம் என்னன்னா, லைட்டா இங்க ஒரு சின்ன ஒரு ஸ்பார்க்கு கிடைச்சிடும். லைட்டா கொஞ்சம் கண்ணா மூணுது, கொஞ்சம் நாள் கழிச்சு ஒரு வெளிச்சம் ஒண்ணு வந்துடும். உடனே நான் Enlightment நினைச்சிட்டேன், ஞானி ஆயிட்டேன். உடனே அவன் ஞானத்தை அடைஞ்சான் அடையல, அது கூட எனக்கு பிரச்சனை இல்லை. அவன் உடனே ஒரு கூட்டத்தை கூட்டிக்கிட்டு தன்னை தானே ஞானி என்றும் சித்தன் என்றும் ஒரு கூட்டத்தை கூட்டிக்கிறாங்க. அப்படி அல்ல. முப்பால் தெரியாத விலை, மூன்று பால் இருக்குங்கய்யா, மூன்றுமே பால் வெளின்னு சொல்லுவோம். கண்ணை முன்னா இருட்டு வரும், கண்ணை மூடிட்டீங்கன்னா உடனே என்ன வரும்? இருள் வரும். அந்த இருள் பால். அடுத்து கொஞ்ச நேரம் நீங்க கண்ணை மூடி உட்காந்துக்கிட்டே இருந்து கொஞ்ச நாள் பிராக்டிஸ் பண்ணிட்டே வந்தீங்கன்னா இங்க வந்து ஒரு ஒளி வரும், ஒரு லைட்டா அந்த மாதிரி ஒரு வெளிச்சம் ஒண்ணு வரும். அந்த ஒளியும் பால். அந்த ஒளியை நீங்க பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா ஒரு நம்ம ஆகாயம் மாதிரி ஒரு காட்சி வரும், வெளின்னு சொல்லுவோம் அதை. அந்த வெளியுமே பால். இது மூன்றுமே பால் தான். இது மூணுமே ஆன்மீக அனுபவம் கிடையாது. தெளிவா புரிஞ்சுங்க, இது மூணுமே ஆன்மீக அனுபவம் கிடையாது. லைட்டா எனக்கு ஒரு லைட் வந்துச்சுன்னதும் நான் வந்து ஜோதியை பார்த்துட்டேன்னு சொல்லாதீங்க. அவங்க சொல்ற ஜோதி வேறு, இந்த ஜோதி வேறு.
காலையிலிருந்து இந்த நேரம் வரைக்கும் ஒரு பொன்னான நாளாக இருந்தது. தவம் பண்ணதுனால வாய்ஸே மாறி இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாம் ஒரு ஒரு நிகழ்ச்சியுமே பார்த்தீங்கன்னா தமிழுக்கு நிறைய அர்த்தம் நம்ம நிறைய இடத்துல பார்த்துட்டு வந்தால் கூட தனித்தனியாக ஒரு ஒரு வார்த்தைக்கும் நிறைய அர்த்தம் புதுமையாக இருந்தது. அடுத்ததாக ஈவினிங் இப்போ இன்னைக்கு கொடுத்த இந்த தவம் வந்து ரொம்ப அற்புதமாக இருந்தது. இதில் வந்து இந்த ஐயா நடுவில் சொல்லும்போது இந்த லம்பம் சொல்லும்போது அப்படியே தூக்கி போட்ட மாதிரி ஒரு நிமிஷம் இருந்துட்டு அதுக்கப்புறம் 2-3 இமேஜ் பார்க்குற மாதிரி ஒரு வாய்ப்பு இருந்தது. இது வந்து என் வாழ்நாளில் ஒரு பொன்னாளாக நினைக்கிறேன். நன்றி.
அந்த ஜோதி நிலை அதனாலதான் உங்களுக்கு கோயில்லையும் பாத்தீங்கன்னா முதல்ல சரஜோதி காட்டுறாங்களா, சரத்தை ஏத்தி காட்டுறாங்களா ஜோதியா? அப்ப ஏகமும் ஜோதி சரமா இருக்கு, பல ஜோதிகள் இருக்கு. இப்ப நமக்குள்ளார கண்ணை முன்னது ஒரு லைட்லாம் இதான். இப்ப எப்படி இருக்கு, ஃபர்ஸ்ட் கண்ணை மூடி இந்த லைட் அனுபவம் வரும்போது சின்ன சின்னதா அந்த பட்டாம்பூச்சி மின்றா மாதிரி உங்களுக்கு அப்படி ஸ்டார் ஸ்டார்ஸ் எல்லாம் வரும். கண்ணெல்லாம் மூடி கொஞ்சம் பயிற்சி பண்ணீங்கன்னா அதுதான் முதல்ல காட்டுற நிலை. ரெண்டாவது ஐந்து காட்டுவாங்க. இந்த ஐந்து ஜோதி, இந்த ஐந்து ஜோதி காட்டுவாங்க. அதுதான் ஐம்புலன்கள். ஆங்காரம் உள்ளடக்கி ஐம்புலனை சுட்டு எரித்து தூங்காமல் தூங்கி சுகம் காண்பது எக்காலம், பத்திரகிரியார் சொல்லுவார். அப்ப ஆங்காரம் உள் அடங்கும் பொழுது ஐம்புலன் சுட்டெரிக்கப்படும். அந்த ஐம்புலனுக்காக தான் ஐந்து ஜோதி காட்டுறது.
அடுத்து வந்து 3 காட்டுவாங்க, அப்புறம் தான் 1 காட்டுவாங்க. பட் இப்ப பல கோயில்ல காட்ட மாட்டாங்க. அதுக்கப்புறம் 3 காட்டுவாங்க ஒரு ஜோதி. அது என்னன்னா அந்த முப்பால் 3 ஜோதி அதுக்கப்புறம் வரும். இந்த 5 ஜோதிக்கு அப்புறம் 3 ஜோதி உண்டு. அதுதான் இடகலை பிங்கலை சுழுமுனையை குறிப்பதாக உண்டு. அந்த 3 ஜோதி காட்டுவாங்க. அந்த 3 ஜோதிக்கு அப்புறம் தான் ஒரு ஜோதி காட்டுவாங்க. அதுதான் பூரண அந்த Enlightment. அதுதான் உயிரின் தரிசனம், அதுதான் ஆன்ம தரிசனம், அதான் ஸ்பிரிச்சுவல் எக்ஸ்பீரியன்ஸ். ஃபர்ஸ்ட் பல ஜோதிகள் பார்த்து, அப்புறம் 5 ஜோதி பார்த்து, அதன் பின்பு 3 ஜோதி பார்த்து, அதன் பின்பு ஒரே ஒரு லைட் வரும். அதுதான் நம்முடைய உயிர் அனுபவம். இந்த உயிர் அனுபவம் தான் ஆன்மீக அனுபவம். இதற்காக தான் நீங்க தியானம் பண்றது, யோகம் பண்றது, பிள்ளையார கும்பிடுறது, சாமி கும்பிடுறது எல்லாமே இதான். இதெல்லாம் விட்டுட்டு ஒண்ணுமே தெரியாம எனக்கு அது தெரியும், எனக்கு இது தெரியும், நான் அப்படி அடைஞ்சிட்டேன்னு தன்னை தான் ஏமாற்றிக்காதீங்க. பட் நீங்க உங்களை ஏமாத்திக்கிட்டா அதை பத்தி எனக்கு பிரச்சனை இல்லை. தயவு செய்து பிறரை ஏமாற்றாதீர்கள். வாழ்க்கையில அந்த ஆன்மா ஏதோ ஒரு அனுபவத்தை அனுபவிக்க வந்திருக்கு. அது ஆன்ம சுதந்திரம் இல்லையா? எதுக்கு பிறந்திருக்கும்? ஆன்ம சுதந்திரம். கமிட்மெண்ட்ஸ்லயே வாழ்ந்துகிட்டு இருக்காதீங்க. முதல்ல புரிஞ்சுங்க ஆன்ம சுதந்திரம். அப்ப இவ்வளோ பெரிய ஆலயங்கள் எதற்காக கட்டப்பட்டது? அப்ப அதுல அர்த்தம் இருக்கு. பட் இதற்காக நான் டெய்லி கோயிலுக்கு போக சொல்றேன்னா, இந்த இடத்துல ஒரு ஞானிபிருந்தாவனர் தினசரி கோயிலுக்கு போக சொல்றாரான்னு அது கிடையாது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு தெளிவு பிறக்கணும், அதுல சத்தியம் இருக்குங்கிறதுக்கு தான் சொல்றேன். ஏன்னா ஒரு கேள்வி வந்துடும். உள்ளம் பெறும் கோயில் ஊனுடலே ஆலயம், வள்ளல் பிரானாருக்கு வாய்கோபுர வாசல், தெல்ல தெளிந்தாருக்கு சீவனே சிவலிங்கம், நட்ட கல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பம் சாற்றியே சுற்றி வந்து முணுமுணுத்த மந்திரங்கள் ஏதடா, நட்ட கல்லும் பேசுமோ நாதனுள் இருக்கையில். நான் இனிமே கோயிலுக்கு போக மாட்டேன், அதெல்லாம் நட்ட கல்லும்மா. இந்த பாடலோட தத்துவம் புரியாமல் உண்மை விளக்கம் புரியாதவர். ஒரு சித்தர் சிவவாக்கியர் இப்படி பாட, பழனி மலையில் போகபிரான் எதற்காக ஒரு சிற்பத்தை, நவபாஷான முருக சிலையை எதற்காக வைக்க வேண்டும்? ஒருபுறம் பார்த்தால் சித்தர்கள் கோயில் வழிபாடு வேண்டாம் என்று சொல்வது போல் தோன்றினாலும், இதே கரூர்ல கரூர் தேவர் என்கின்ற சித்தர் போகரோட சிஷ்யர் தஞ்சாவூர் பெரிய கோயில்ல இருக்கக்கூடிய சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ண முடியல, வைக்க முடியல, ஆகமப்படி அதுல வைக்க முடியல. தன்னுடைய எச்சு தான் துப்புறாரு, துப்புனதும் போய் உட்காந்துக்குது. அப்ப அங்க வந்து கரூரார் சொல்லியிருக்கலாம்ல, எதுக்கு இந்த கல்லெல்லாம் வைக்கிறீங்க, ஏன் அவ்வளவு வேஸ்ட் பண்றீங்க டைம், இது ஞானம் அல்ல என்று சொல்லியிருக்கலாமே. அப்படி அல்ல.
வார்த்தைகளை நல்லா புரிஞ்சுங்க. நட்ட கல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பம் சாற்றிய சுற்றி வந்து முணுமுணுத்த மந்திரங்கள் ஏதரா. நட்ட கல்லும் பேசுமோ? பேசும். எப்ப பேசும்? நட்ட கல் பேசும். பக்தன் பிரகலாதனுக்கு பேசலையா? ஒரு தூணை உடைத்தால் வரல, தெய்வம் வந்துச்சா வரலையா? பிரகலாதனோட பக்திக்கு தூணிலும் இருப்பான் துருமிலும் இருப்பான் என்னுடைய விஷ்ணு பெருமாள் இருப்பார்னு அவனோட அந்த ஒரு கம்பீரமான உறுதியான அந்த தத்துவம். நீ உடன்னா உடைச்சு பாரு, என் பெருமாள் அதுல இருந்து வருவாருன்னா வந்தாரா வரலையா? ஐயா நரசிம்மருங்க ஐயா, கதை தெரியுமா தெரியாதா? தெரியாத மாதிரியே ஒரு ரியாக்ஷன் இருக்கு. சரி, அப்ப வராரு. எப்படி வந்தார்? அவன் நம்புனா, பக்தன் பிரகலாதன் நம்புகின்றான். தூணிலும் துரும்பிலும் இறைவன் இருக்கின்றான், இறைவனாகிய என்னுடைய பெருமாள் இருக்கின்றார்னு அவனுடைய நம்பிக்கை, அவனுடைய தவம். அவனுடைய தவத்திற்கு தூணில் இருக்கக்கூடிய அணுக்களின் தொகுப்பான இறைவன் அவனுக்கு பெருமாளாக நரசிம்மராக வந்தார். நட்ட கல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பம் சாற்றியே சுற்றி வந்து முணுமுணுத்த மந்திரங்கள் எதிரா. நட்ட கல்லை நீ தெய்வமாக பார்த்தால் உனக்கு எந்த மந்திரமும் தேவையில்லை. உன்னுடைய தவம், உன்னுடைய நம்பிக்கை, உன்னுடைய சக்தியில் நீ முழுமையாக நம்பினால் அந்த நட்டகல் பேசும். அப்படிதாங்க என் அப்பருக்கு பேசுனுச்சு, ஞான சம்பந்தமூர்த்திக்கு அப்படித்தானே பேசுனுச்சு, சுந்தரருக்கு அப்படித்தானே பேசுனுச்சு, 63 நாயன்மார்களுக்கு அப்படித்தானே பேசுனுச்சு. பட் அவங்க கிட்ட இருக்க ஸ்ரத்தை பக்தி நம்ம கிட்ட இல்ல. சித்தர்களோட இந்த பாடலுக்கு தவறாவே எல்லாரும் விளக்கம் புரிஞ்சுக்கிட்டாங்க. நட்ட கல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பம் சாற்றிய சுற்றி வந்து முணுமுணுத்த மந்திரங்கள் எதிரா. மந்திரங்கள் ஏண்டான் தான் கேட்கிறாரு. நட்ட கல்லை நீ தெய்வமாக பார்த்தாயானால் எந்த மந்திரமும் தேவையில்லை. அதுதான் அந்த வார்த்தைக்கு அர்த்தம். நட்ட கல்லும்